அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மஞ்சக்கா வீடு புண்ணியாச்சனையில் கோ பூஜை மட்டும் நிறையா இருக்குது. வீடு புண்ணியாச்சனை அன்னைக்கு பாப்பா ஸ்கூல் போனது, அதனால நான் அந்தளவுக்கு ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. மேக்ஸிமம் கோ பூஜை தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
6:30 மணிக்கு சம்பளத்தில் பாலோட பக்கத்து வீட்டுக்கு போயிட்டுருக்குறேன். அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில. மாடு பிடிச்சிட்டு போகணும். இன்னும் குட்டி தங்கம் எந்திரிக்கல. சந்தைக்கு பாருங்க எத்தனை பேர் எப்படி எப்படியெல்லாம் போவாங்கடா. இல்லை இன்னைக்கு சந்தை அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட பேர் போயிட்டுருக்காங்க. சரி அப்புறம் பார்ப்போம் மாடு பிடிச்சிட்டு போகும்போது.
மாமா வாங்க, கூட வந்தீங்களா? அத்தை வாங்க. ஹாய், மொட்டை போட்டு வந்தாச்சு. குட்டிமா.
கௌசி
இப்படிதான் அது மூஞ்சிக்கு தெரியுற மாதிரி எடு. கொண்டா கொண்டா, அத்தனை போன இருக்கு.
இது எங்கள் அண்ணா ஃபோனு பத்திரம்.
எல்லா ஃபோனையும் பத்திரம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே போய்க்கலாமா?
ஃபோட்டோ எடுக்கிறது இருக்கேன்.
ஏமாத்துறாரு ஏமாத்துறாரு.
ஐயோ
ரைட் சைடு, ரைட் சைடு எது? ரெண்டு பக்கம் போடு.
பின்னாடி ரெண்டு சைடு, ரெண்டு சைடும் போடுங்க.
நீ தள்ளி நில்லு எதுக்குமே. சரி, தங்கத்துக்கு
கால் வலிக்குது,
கால் வலிக்குது, பாத்து. நீங்க யாராவது பிடிச்சிங்கன்னா பரவாயில்ல, நான் போய் போட்டுக்குவேன். தங்க எல்லாம் தள்ளி நின்னு தூங்க அதுப்பா.
ஓ
நம்ம ஆளுக்கு கொஞ்சமே கோவக்காரி. அவ்வளவுதானா? அவ்வளவுதானா?
கண்ணுக்குட்டிக்கு
ஜல்லிக்கட்டுக்கு போற விளையாட்டே பண்றியே? இல்ல இல்ல, நான் வேணா
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓகே, அவ்வளவுதானா?
அந்த கண்ணுக்குட்டி மாலை சுற்றி விடுங்க.
நீ பசாரா நீ புடி கம்முனு.
ஒரு ஆளை பிடிச்சா போதும். இப்படிதான் ஓடிடு, தலையாட்டுது.
தலையாட்டுறதெல்லாம் உங்களுக்கு புதுசா பாக்குறது இல்ல.
கொண்டு வரலாமா?
கொண்டு வரலாம், கொண்டு வர, கொண்டு வர.
வெளியே என்ன வந்தது இல்லைங்களா? வெயிட் பண்ணுங்க. இல்லை, அது எங்கே ஸ்டக் ஆகிடுச்சு அப்படியே ஆன் பண்ணு.
அந்த குப்பை கழுத்து சுற்றி இருக்கு. போகிற அதே மாதிரி போட்டு சுற்றி விட்டுருங்க.
பார்த்து
ஆமாங்க, காலை கம்மி போட போகுது.
சரி, நீ அதை பிடிச்சிக்கோ.
இந்த நீ போடு, ஓடியா.
விடு, விடுமா.
இல்ல இல்ல,
விட்டுருமா, பிடிச்சிக்கோ. ஓ
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். போலாமாடி?
நீ வாங்க, முன்னாடி வாங்க. சாமி அப்படி போட்டாங்க.
நான் இதையும் எடுக்கிறேன், அதையும் எடுக்கிறேன். இது அங்க எடுக்கணும் நானு.
அங்க எடுக்கலாம் கூட.
நீ இதை பிடிச்சிக்கோ,
வந்துட்டேன்.
இதை பிடிச்சிக்கோ. அட ஆட்டாத, எப்படி பிடி.
வீடியோ ஓடிட்டே இருக்குதா?
ஆமா.
கண்ணுக்குட்டி அங்கே இருக்கு மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாலை மட்டும் போட்டு விட்டுருங்க.
எடுக்கிறதாம எடுத்து இந்த மாட்டை பிடிச்சி வர மாட்டுக்காரர் செல்லு அதை அவங்க தயார் பண்ணி எடுக்கிறது. மாட்டோட எடுத்து வரணும். சரியா? வீடியோ ஓடிட்டே இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி, வீடியோ எடுத்தீங்கன்னா சரி, வீடியோ போட்டால்
நீங்கள் பின்னால் போங்க. நாங்கள் பின்னால் போடுங்க. அம்மா, 5 பேர் வாங்க. ஒன்றும் வேண்டாம், விட்டுருவோம். அப்படியே நிற்கிட்டு விட்டுருவோம். நீங்கள் வாங்க பின்னால். எனக்கு நீங்கள் வாங்க. பரவாயில்ல, எடுத்துக்கலாம் வாங்க. எல்லாருங்க எடுத்துட்டு வாங்க. வேட்டி எடுத்துட்டு வாங்க. அவ்வளோ துண்டு ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாங்க.
போலாம் போலாம் போலாம். நிக்கிறதால நிக்குங்க. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாலை கொண்டு அங்கே வைக்க சொல்லியிருக்கேன் சாமி ரூம்ல. இது கண்ணு கையில் வச்சுக்கோங்க. கண்ணுக்கு மேலே போட்டுருவாங்க. அங்கே வச்சு கும்பிட்டு ரிக்வேதாசனாய நமஹ. அப்படியே கையில் வச்சு கும்பிடு. யஜுர்வேதாசனாய நமஹ, சாமவேதாசனாய நமஹ, அதர்வணவேதாசனாய நமஹ, சுவாகமாய நமஹ, மகாதேவாய நமஹ. ஆவாக்கிய ஆவாகனாதி சமஸ்தோபச்சாரான் சமர்ப்பயாமி. மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத். மகாலட்சுமி அம்பிகாயை நமோ நமஹ. ஆவாக்கிய ஆவாகனாதி கையில் வச்சு மகாதேவதாभ्यो நமோ நமः. ஆவாக்கிய ஆவாகனாதி சமஸ்தோபச்சாரான் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி அம்பிகாயை நமः. பின்னால் லட்சுமி இருக்கிறதா கணக்கு கும்பிடுங்க. பின்னால் பார்வதி. மகாதேவதாभ्यो நமோ நமः. ஆவாக்கிய நீங்கள் மட்டும் மெதுவாக மெதுவாக தள்ளி வா, தள்ளி வா.
தள்ளி வந்துருங்க.
நான் சொல்கிறேன். கொஞ்சம் அப்புறமா
சாப்பிடுங்க. வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, நான் இருக்கிறேன், வாங்க. ஆமா ஆமா, வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் பின்னாடி.
வாங்கிக்கிறா வாங்கிக்கிறா வாங்கிக்கிறா.
சாப்பிடு சாப்பிடு.
நம்ம வீட்ல நீ தாண்டி ஃபர்ஸ்ட் சாப்பிடுற.
கோமாதால எல்லா சாமியும் இருக்கிறதா கணக்கு. அதுக்காக தான் அது சொல்றது.
கேட்டு வாங்குறாரு.
நம்ம மஞ்சு தான், நம்ம மஞ்சு தான்.
கேட்டு வாங்குறாரு.
டெய்லியும் பாத்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
குடு.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சிலதெல்லாம் சாப்பிடாது, சிலதெல்லாம் ரொம்ப மோசம்.
கேட்டு வாங்க. அதான் அதானுங்க.
சாப்பிடாத சாப்பிடாத ரொம்ப வறண்டு போயிடும். அது குடிக்கணும், அப்படியே சுற்றி
வாங்கி வாங்கி. உனக்கு தான்டா.
ஸ்கூல் கிளம்புறியா?
அப்புறமா கேட்டுக்கலாம்.
மூணு பேர் சுற்றி வாங்க முடியும். மெதுவா போங்க, தள்ளி தள்ளி போங்க, தள்ளி போங்க.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அதான்
நீயும் இருக்குது ஸ்டோரேஜ் இருக்காது, ஆஃப் பண்ணு.
அங்கே நின்று பார்வதி நல்லா முகத்துக்கு காட்டு.
உனக்கு தான்டா குடுக்கலடா, நில்லுடா.
கௌரி பிரசோதயாது மகாதேவ. அங்கே போயிரு, பின்னாலேயே போயிரு. லட்சுமி கட்டியும் இல்லை. சாமி கும்பிட்டுங்க, லட்சுமி கும்பிடுங்க. எல்லா உலகமும் மானாய் நீயே, ஏகம்பமேவி இருந்தாய் நீயே, நல்லாரின் நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத சொப்பர் ஜோதியே, தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வருந்திரா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே கோமாதா தேவதா மகாலட்சுமி நமோ நம.
தம்பி அப்படியே எல்லாம் சுத்தி ஒரு ரவுண்ட் வந்துடுறீங்களா? இல்ல அப்படியே நின்னு
பின்னால் போட்டுருங்க, அப்படியே பின்னால் பார்த்து கும்பிட்டுருங்க.
ஐயோ பின்னாடி போயிரு.
லட்சுமியை பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா. முன்னால் வந்து பார்வதி கும்பிடுங்க. அப்படியே சுற்றி வாங்க, சுற்றி வாங்க, போட்டு சுற்றி வாங்க. லேடிஸ் எல்லாம் வாங்கம்மா, அப்படியே ஒரு சுற்றி வந்துருங்க.
ஓ
ஒன்றும் பண்ணாது போகணும். அக்கா இருக்குது, மாடு பிடிச்சிட்டு அந்த அக்கா பிடிச்சிருக்காங்க. ஒரு எதுக்கு பயந்துக்கிறேன். உள்ள வலது கால் வச்சு உள்ள போகணும். எனக்கு ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா வாங்க. லேடிஸ் எல்லாருமே உள்ள போகணும், வலது கால் வச்சு உள்ள போகணும். நாட்டு மாடு வலது கால் வச்சு உள்ள போகணும். அண்ணா
ஆ
உள்ள வாங்க, நீங்களும் வலது கால் வச்சு உள்ள.
சரி.
ஆமாம், கொடுத்தாச்சு. அங்கே போட்டு வந்து ஒரு நிமிஷம் நீங்களே போயிட்டு வந்து நீங்கள் வந்து உள்ள வந்துருங்க, நீ வந்துருங்க. வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
ஏய் அஜய்.
சரி சரி.
அவசர அவசரமா அவசர அவசரமா வந்தாச்சு வந்தாச்சு. வாங்கலாமா கூடாதான்னு தெரில. சரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. பணம் 500 ரூபா இருக்குது. ஒரு வேஷ்டி. போய் அங்கெல்லாம் என்ன டைம் ஆயிடுச்சுமா. சாப்பிட்டியா? நீ அங்கே போய் அந்த அம்மா எங்கள் அம்மா எங்கடி தம்பி எங்கடின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் பிடிச்சிட்டு வரல. வெந்தாச்சு, தலை சீவி விட்டாச்சு. இன்னும் எந்த வேலையுமே செய்யலை. திண்ணீர் வைக்கல, பொட்டு வைக்கல. போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு திண்ணீர் வச்சு பொட்டு வச்சுட்டு அப்புறம் திரும்பி வரும்போது அவங்கள பார்ப்போம். ஆ வாங்க வாங்க. அந்த கடைக்கு போகணுமா? எது நம்ம கடை? அதானா? சரி ஓகே நட. வரலாம் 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 வாங்க.
பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க.
ஆ போயிட்டாங்க. ஒருத்திக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தி வீட்டில் தான் இருக்கிறா. ஒரு ஆள் போகிறக்கு தான் அந்த பாடு.
அணுக்கும் உடம்பு சரியில்லை, ரக்ஷா ஸ்கூல் போகிறா அப்படிங்கிறதுனால நானும் நேரத்துலேயே போகலாம், போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போனேங்க. ஆனால் வந்து சுவாமிகள் வரவே இல்லை. அதனால் நான் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு மறுபடியும் பார்க்குறேன். மறுபடியும் இன்னும் ரெடியான வாட்ட காணோம். சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு பார்த்தோம்னா லேட் ஆகிடுச்சு. நான் அங்கேருந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளிப்பிங் எடுக்க முடிஞ்சிச்சு. எடுத்த கிளிப்பிங்கை ஒன்றா சேர்த்து உங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் அவ்வளோதான், எல்லாமே செமையாக முடிஞ்சிச்சு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நான் மறுபடியும் போகணும்னு நினச்சேன். அனு வீட்லேயே இருக்குங்காட்டி போகவே முடியல. இன்னுமே கூட்டிகிட்டு போகல ரெண்டு பேர்த்தையுமே.
ஓகே இல்லை இல்லை இதுதான் ஓகே. மோகன் சிரிங்க, ஏன் வேர்க்குதா?
புடிச்சிட்டு போயிருப்பேன். அப்புறம் இது இருந்தால் தான் அந்த அவர் தலைவர் எப்படி வருவாருன்னு தெரியல.
நீங்கள் அப்படி
இல்லை, காட்டுக்குள்ளே இங்கே தானே மேய போகுது மாடு. சரி, ஊடுவா வரைக்கும் அவர் எப்படி என்ன பண்ணுவாருன்னு தெரியல. சேட்டைக்கார பையன் இன்னைக்கு தான் முதல் முதல்ல அக்கட்டாலே வந்திருக்கிறான் அவன். சேட்டை இன்னும் மூக்கணம் குத்துல.
இப்போ வேண்டாங்க.
இன்னும் வேண்டாம்.
நாட்டு மாடு முகரை போட்டுருக்கோம்ல.
ம். ஏப்பா மாடு சினையா இருக்குமா இருக்காதா? எப்படி கன்ஃபார்ம் தெரியுதா? 3 மாதம் முடிஞ்சுது.
ஊசி போட்டு 90 நாள் ஆச்சுங்களா?
ஆ, 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு. பழமாக இருக்குமா?
மாடு நான் இதே பார்த்தாவே தெரியுது.
ஆ, கருக்கா ஏறுதா ஏறலையான்னு எனக்கும் தெரியல.
இல்லை இல்லை,
என்னங்க
மாடு சினையா இருக்குதா இல்லையான்னு கேட்குறேன்.
இது
ஊசி போடுங்களா?
ஆ, 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு.
3 மாதம் ஆச்சுங்களாம்மா.
கத்துதுங்க
அது நம்மளுக்கு தெரியல.
அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க.
ஆ
நாட்டு மாடு வந்து அந்த மாதிரி
கத்துமே.
காளாச்சி தான் அந்த மாதிரிங்க. இது
சரி, அப்போ நீங்கள் என்ன காரியம் பண்ணுறீங்க? அவுக்குறீங்களா என்ன பண்ணுறீங்க?
ஆமாம், கொண்டு வரோம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அவுத்து காட்டுக்கு போல சாப்பிட்ற கூப்பிட்டாப்புல.
எங்கே போகிறீங்க? ஆ சரி, நீங்கள் சாப்பிட்டு கிளம்புங்க. நான் அப்புறம் சாப்பிட்டு, நீங்கள் சாப்பிட்டீங்க அங்கே போகணும் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளம்பு, நாங்கள் வேணா இதை விட்டு போட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்.
பொட்டு வச்சதெல்லாம் நக்கு நக்கு நக்கிய தின்னுடுச்சா. நான் என்னடா பொட்டையும் காணோம் ஒன்னையும் காணோம், சந்தனம் இல்லை குங்குமம் காணோம், அம்மாளுக்கு மட்டும்தான் இருக்குது.
பொட்டு பொட்டு பூ மாலை
எல்லாம் தின்னு ஓடுச்சு.
அது அதுவுமே எட்டல இல்லைன்னா
அதான். டேய் ஏன்டா ஒரே ஆக்ரோஷமா இருக்கிறான் அவன்.
ஒரு குஷி.
ஆமா குஷி. என்னடா இவ்வளோ உலகம் பெருசா இருக்குது, நம்மளை எங்கேயுமே கொண்டு வர்றது. அங்கேயே கொண்டு கட்டிடுப்பா.
ஆ இதே கட்டிடலாங்க.
ஆ,
வா, அங்கே போய் கட்டிக்கூடாது.
நாங்கள் அவுக்கிறதே இல்லை பயந்துட்டு. இந்த முதி முதி முதிச்சா அங்கே போய்
இல்லைங்க, இப்போ அன்னைக்கு பால் இல்லைங்க, பால் விட்டு போடுறோம்ல, அப்போ கொஞ்ச நேரம் கொஞ்சம் குதிக்கிட்டு
இன்னும் மறக்கல மறக்கல. ஆமாம், குதிக்கிட்டு.
இந்த மூக்கனா இப்போ வேண்டாங்க.
ம், 2 மாதம் போகட்டும்.
3 மாதம், இந்த 2 மாதம் போகுது, தை மாதம்
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரொம்ப மூக்கு இதாக இருக்குது.
ஓ
நாட்டு மாடு இருந்தால் கூட பார்க்காதுங்க.
ஆ, காளாச்சி மாடாக இருந்தால் கூட போலாமாடி.
இந்த காலேஜ் மாடு
ஏன் பட்டு போட்டு பட்டு போட்டு. அம்மா பாரு, அம்மா பாருடி, அம்மா பாருடி, அம்மா பாருடி செல்லப்பிள்ள. சரி, நான் காட்டுக்கு போகிறோம், காட்டுக்கு போகிறோம். காட்டு எங்கடி அங்கே திரும்புகிற இழுக்கிற? போகலாம், ஒரு நிமிஷம் இரு, நான் உன்னை கட்டிட்டு.
அதாவது வந்துங்க, அப்போ வந்துங்க அந்த ஓம் முறுக்கு இருந்தது இல்லைங்களா, அந்த ஓம் முறுக்குங்கிறது ராஜேஷ் டீ கடைங்கிறத பேர் போனது குணத்தூரில்.
ஆ ஆ ம் ம். எத்தனை காசுலேருந்து வாங்கி சாப்பிட்றீங்க?
அன்னைக்கு வந்துங்க நாங்கள் 10 பைசாலேருந்து வாங்கி சாப்பிட்டோம்.
ஒரு முறை 10 காசு.
ஒரு முறுக்கு 10 பைசா.
ம் ஆ
அரிசி முறுக்கு வந்துங்க, அரிசி முறுக்கு ஓம் முறுக்கும் வந்துங்க அதில் தான் பேர் போனது.
ஆ அப்புறம்
இன்றைக்கி என்னமோ எத்தனையோ கடை இருக்கலாமுங்க.
ம்
ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்துங்க அந்த 10 பைசாக்கே நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு
ஆ அந்த சிரமத்துலேயும் முறுக்கு வாங்கி சாப்பிடணும்.
ஆமாங்க.
சாப்பிடணும், சாப்பிட்டு டீ டீ ஆ
செகண்ட் ஷோக்கு படத்துக்கு போயிட்டு வந்தாங்க. குணத்தூர் மோகன் தேட்டருக்கு செகண்ட் ஷோக்கு படத்துக்கு போனோம்னா அங்கே வந்து செகண்ட் ஷோ விட்டு வர வரைக்கும் டீ கடை இருக்குங்க.
ஆ நம்ம கடையில் டீ கடை இருக்கு.
நம்ம கடையில் வந்து முறுக்கு அந்த டீயும் இருக்குது.
ம் ம். டீ எத்தனை காசு?
டீ வந்துங்க அன்றைக்கி 5 காசு.
5 காசு. முறுக்கு 10 காசு, 5 காசு.
ஆமாங்க.
ஓ.
அப்புறம் அதுக்கும் பிறகு அஸ்கா டீ சாதா டீங்கிற மாதிரி அஸ்கா போட்டால் பெசலுங்க.
ஆ. ஓ, அஸ்கா ஸ்பெஷல் அப்போ.
அது வந்து 5 காசு அப்போ.
ஆ, இப்போ வந்து கரும்பு சக்கரை ஸ்பெஷல் ஆயிடுச்சு.
ஆமாங்க. அப்போ வந்து கரும்பு சர்க்கரைன்னு சொன்னால் 10 பைசா, அது சாதாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, கரும்பு சக்கரை காசு கம்மி.
கம்மி.
ம்.
அப்போ இதுக்கு வந்து பெசலுங்கிறனால இதுக்கு 25 காசுன்னு 15 காசுங்க.
ஓஹோ ஹோ ஹோ. ஆ.
இன்றைக்கி வந்துங்க அந்த இடத்துல எத்தனையோ இதாக இருக்குதுங்க, எத்தனையோ பேக்கரி வந்திருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்தது ஒன்றும் விற்று போகிறது எதுவுமே இல்லைங்க இன்றைக்கெல்லாம்.
ம்
அதனால் வந்துங்க அன்னைக்கு பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் அவரெல்லாம் பார்த்தா இன்னுமே
ம். ஆ.
நான் சங்கமத்துக்கிட்ட வீட்டை பார்த்தாவே பார்த்தா அவரை பார்த்தா பேசிட்டு வருவேன்.
ம் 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 ம்.
இவர் தான் இங்கே வந்துட்டாருங்களே. இப்போ அவர் வந்துங்க மச்சாண்டாரா கொழுந்தனாரா?
கொழுந்தனார்.
கொழுந்தனார். இவர் தான் மூத்தவர்.
ம் ம்.
நம்மளுக்கு வந்து சிறுசு ரெண்டு ரெண்டு பசங்களா?
ரெண்டு பொடியானுங்க. ஆ, ரெண்டு பொட்டை புள்ள, பொட்டை புள்ள.
அப்படிங்களா?
ரெண்டு சிங்கக்குட்டி.
போதும் போதுங்க. ஐயோ நேற்று
கெராக்கி.
ஆனால் நம்மளதுலலாம் வந்துங்க இன்னைக்கு வந்துங்க பூமி இருந்தால் தாங்க மதிப்பே.
ஆ
என்னதே இதாக இருந்தாலும் பூமி இருந்தால் தான் மதிப்பு.
ஆ.
அதனால இன்னைக்கு ரெண்டே படிக்க வச்சிங்கன்னா போதும், நாளைக்கு அவையே உண்மையாக இதுதானுங்க.
பார்த்துக்குவாங்க. ம்.
சரி வரட்டுங்களா? சாப்பிட்டு வந்தீங்களா இல்லையா?
ஆ சரிப்பா. ஆ, அங்கே சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரி சரி வாங்க.
ஆ சரி.
சகல திருஷ்டி தோசை, சகல சத்துரு தோசை, சகல உபதிரவ தோச நிவாரண சித்திரஸ்து. எடுத்துட்டியா?
வித்யா.
நீங்க ரெண்டு பேரும் உள்ள கொண்டு சாமி உள்ள.